நாட்டின் மிக அதிக எடை கொண்ட G SAT seven R என்ற C M S zero three தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி இஸ்ரோ விஞ்ஞானிகள் சாதனை புரிந்துள்ளனர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சத்தீஸ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து இன்று மாலை ஐந்து இருபத்தி ஆறு மணியளவில் இந்த செயற்கைக்கோள் நாட்டின் அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டான எல் எம் வி த்ரீ மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது.
Eight, seven, six, five, four, three, two, one, zero.
S two hundred motors ignited.
Plus five seconds.
S two hundred boosters
P one tracking. P three tracking.
Plus ten seconds.
का सफलतापूर्ण प्रज्वलन और L V M three M five का उत्थापन द्वितीय
M F S R tracking. Lift off normal. P two tracking.
Plus fifteen seconds.
प्रमोचन मंच से।
We have a magnificent liftoff the M five C M S zero three mission in the air.
Plus twenty seconds.
The simultaneous thrusting of the twin S two hundred motors is indeed behold.
First stage performance normal.
Plus thirty seconds.
G S L V.
இந்திய கடற்படைக்கு சொந்தமான இந்த மல்டி பேண்ட் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான C M S zero three சுமார் நான்காயிரத்து நானூறு கிலோ எடை கொண்டதாகும். முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் இந்திய கடற்படைக்கு தேவையான நவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் விரிவான தொலைத்தொடர்பு வசதிகளை இது வழங்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ஜெய்சிங் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நவம்பர் இரண்டு ஞாயிறு மாலை குவிந்த மேகங்களை ஊடுருவியவாறு இந்தியாவின் Baahubali rocket L V M zero three ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து சீறி கிளம்பியது. அது இந்திய கடற்படைக்கு சொந்தமான C M S zero three என்ற சிறப்பு கம்யூனிகேஷன் செயற்கைக்கோளை சுமந்தவாறு மேலெழும்பியது. எழும்பிய அடுத்த பதினாறாவது நிமிடத்தில் அது அந்த செயற்கைக்கோளை அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஜியோசிங்க்ரோனஸ் டிரான்ஸ்பர் ஆர்பிட் மாற்று அதற்குரிய ஆயத்த பாதையில் நிலைநிறுத்தியது. அங்கிருந்து அது சுமார் முப்பத்து ஆறாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள வட்டப்பாதைக்கு சிறிது சிறிதாக அது உயர்த்தப்பட உள்ளது. மேனுவரிங் என்று சொல்லக்கூடிய நடைமுறை மூலமாக அது அங்கே நிலைநிறுத்தப்படும். அதன் பிறகு அது தன் பணியை தொடங்கும். இந்த செயற்கைக்கோளானது இந்தியாவிலிருந்து செலுத்தப்படுகின்ற அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளாக திகழும். இது Ku band, C band, S band, ultra high frequency ஆகிய மல்டி பேண்ட் தொலைத்தொடர்பு ஃப்ரீக்குவன்சி பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இது நான்காயிரத்து நானூறு கிலோகிராம் எடை கொண்டதாக உள்ளது. இது இந்திய கடற்படை இந்திய பெருங்கடல் பகுதியை முழுமையாக கண்காணித்து அங்கிருக்கும் தனது கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், இந்திய விமானந்தாங்கி கப்பல்களின் மேல் இருந்து செயல்படும் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுடன் அவற்றுக்கு இடையேயும் அவை கரையில் உள்ள கடற்படை தளங்களுடனும் தங்கள் தொலைத்தொடர்பை நிர்ணயித்துக் கொள்ள எந்தவித தடங்கலும் எந்த வான வானிலை சூழ்நிலை நிலவினாலும் தடங்கல் இல்லாமல் மிக பாதுகாப்பான முறையில் செய்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏற்கனவே விண்ணில் வலம் வந்து கொண்டிருக்கும் ஜி சாட் ஏழு செயற்கைக்கோளுக்கு மாற்றாக இது பயன்படுத்தப்பட உள்ளது. இது இந்தியாவின் கடற்படையின் திறனை மேலும் வலு சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஜெயசிங்.